அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேயர்களே, நம்ம யூடியூப் சேனலில் இப்போது நம்ம கேஜிஎன் டூரில் வந்தவங்கள இன்ஷா அல்லாஹ் எல்லா ப்ரோக்ராமும் நிவர்த்தி பண்ணிவிட்டு டெல்லியிலேருந்து இன்றைக்கி ஊருக்கு திரும்ப போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுடைய பேர், அவங்களுடைய அணுகுமுறையை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் டேரெக்டாக கேளுங்க. அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
நீங்கள் எந்த ஊரில் வந்திருக்கீங்க, உங்கள் பேர்?
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன், அபு தாஹிர்.
இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி உங்களுடைய பயணங்கள் எல்லாம்
பயணிகள்லாம் திருப்திகரமாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிடுச்சா?
முடிஞ்சிச்சு. இது இது கடைசி நிகழ்ச்சி.
இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இந்த டூரில் வந்து உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு? உங்களை நல்ல கவனிச்சுக்கிட்டாங்களா?
திருப்திகரமாக இருந்தது. நல்லா கவனிச்சிட்டாங்க, திருப்திகரமாக இருந்தது.
மாஷா அல்லாஹ், துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். தம்பி உங்கள் பேர், எந்த ஊர் தம்பி?
முகமது ஃபாயிம், கோயம்புத்தூர்.
மாஷா அல்லாஹ். உங்களுடைய இந்த டூரில் வந்து உங்களுடைய பார்ட்டிசிபேட் எப்படி இருக்கும், எப்படி இருந்துச்சு, நாங்கள் எப்படி பண்ணாங்க இந்த கேஜிஎன் டூரில்?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா திருப்தியாக பார்த்துக்கிட்டாங்க.
சுற்றி காட்ட இடம் நல்லா பண்ணாங்களா?
நல்லா நல்லா இருந்துச்சு.
மாஷா அல்லாஹ், துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்கள் பேர்?
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நாகூர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்தது என் மச்சானுடைய டூரில் வந்திருக்கிறேன். ரொம்ப அருமையாக நல்லா சூப்பராக இது பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஓகே,
இத்தனை டூரில் வந்ததுக்கும் இந்த டூர் ரொம்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
நான் தஞ்சாவூர்லேருந்து வர்றேன்.
ஆ,
என் பேர் அருளடியார் காஜா மொய்தீன்.
இன்ஷா அல்லாஹ்.
ஒரு அருமையான டூரு, ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு.
ம் ம் இது இந்த உங்களுடைய அனுபவம், இந்த இங்கே உங்களுக்கு உங்கள் ஏஜென்ட் வந்து உங்களுக்கு நல்ல எல்லாம் செஞ்சு சுற்றி காட்டினாங்களா?
நல்லா இருக்கு. எல்லாம் இல்லை, எந்த குறையும் இல்லை. ஆமாம், எல்லா எல்லாமும் சரியாக இருக்கு.
சாப்பாடு விஷயங்கள் சரியாக இருந்துச்சா? ஓகே, இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எங்களோட டூரை பற்றி இன்ஷா அல்லாஹ் ஊரில் எல்லாத்தையும் இது பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் எங்கள் ப்ரோக்ராம்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.
எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
இனாயத்துல்லா, தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். இந்த டூரில் உங்களுக்கு இந்த ரூம் வசதி, சுற்றி காட்டுற வசதி, உங்களுடைய ப ட்ரெயினுடைய பர்த் வசதி இதெல்லாம் நல்ல பண்ணி கொடுத்தாங்களா?
ஆ, எல்லாம் நல்லா ஆ நல்லா நல்லா
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எங்கள் டூரை பற்றி வேறு எதுவும் அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்குதா?
இல்லை, நல்லா இருந்துச்சு.
எல்லாம் நல்லமாக பண்ணாங்களா?
நல்லா.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து காரியங்களும் வெற்றி ஆகிறதுக்கு நாங்களும் துவா செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் எங்கள் டூர் வளர நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
ம் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.
இன்ஷா என்ன எடுங்க, என்ன எடுங்க.
யூடியூப்பில் வர.
இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய டூர் இன்றுடன் நிறைவு பெற்றது. இன்ஷா அல்லாஹ் டெல்லியில் எல்லாரோட உங்களுடைய வெக்கேஷனில் கேஜிஎன் டூரோட வாங்க, நிம்மதியாக என்ஜாய் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.